விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்னன்னா அக்ரி பட்ஜெட், விவசாய பட்ஜெட் 2025-26 வந்து நேற்று வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இருந்துச்சா அப்படின்னா ஒரு 2% 3% தான் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறதே ஒன்று இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தவை என்ன, பட்ஜெட்டில் வந்தது என்ன, பட்ஜெட்டில் வந்துமே இதெல்லாம் நடைமுறையில் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளாக இருக்கட்டும், இல்லை இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற கேள்விகளாக இருக்கட்டும், இதெல்லாம் எனக்குள்ளே நிறையா இருக்குது. இந்த கேள்விகள் இதெல்லாம் உங்களுக்குள்ளேயும் இருக்கா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து எல்லா விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்குள்ளே எழுந்த இந்த கேள்விகள் எல்லாமே விவசாயிகளாகிய உங்களுக்குள்ளேயும் எழுந்திருக்கும். ஆமானா கீழே சொல்லுங்கள், இல்லைப்பா இதை விட இதெல்லாம் ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஓகேவா? அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேவா? எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் MSP, அதாவது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், நெல்லுக்காக இருக்கட்டும், கரும்புக்காக இருக்கட்டும், மக்காசோளத்துக்காக இருக்கட்டும், எல்லா பயிர்களுக்குமே MSP minimum support price அப்படிங்கிறது ஒன்று எதிர்பார்க்கப்பட்டது. பட் வந்து அந்த ஒரு MSP அப்படிங்கிறது வரலை. ஓகே, ஏன்னா இவங்களோட கரண்ட் கவர்மெண்ட்டோடைய ஆல்ரெடி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நெல்லுடைய கொள்முதல் விலை 2500, கரும்போட கொள்முதல் விலை 4000 நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னுமே அந்த ஒரு விஷயம் வரல. இப்போ என்ன விவசாயிகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு 3000 4500 மாற்றி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இதற்குமே ஒரு முடிவுகள் அப்படிங்கிறது வரவே இல்லை. ஓகேங்களா? இது வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஓகேங்களா? அந்த கொள்முதல் விலை வந்து நிர்ணயம் பண்ணுறது அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கு அப்புறமா நம்ம ரொம்ப எதிர்பார்த்ததுன்னா நீர் மேலாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப எதிர்பார்த்தது. ஓகேங்களா? அதாவது ஏரி தூர்வாடுறதாக இருக்கட்டும், வாய்க்கால் தூர்வாடுறதாக இருக்கட்டும், ஆறுகள் இணைகள் எல்லாம் இணைக்கிறதாக இருக்கட்டும், இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது இந்த ஒரு பட்ஜெட்டில். பட் அது எதுவுமே எனக்கு நடந்த மாதிரி தெரியல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் வந்திருந்தது என்னென்னா, 53 நீர் வடிப்பாதையை மேம்படுத்தும் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு 68,000 கோடி 68 கோடி வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கியிருந்தாங்க. அது என்ன எங்கே அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் தெரியல. அதாவது எங்கள் ஊரில் அதுவும் எங்கள் ஏரி நொம்பி தண்ணி வெளியே வரணும், அது ஏரி கோடி போகிறது அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெஞ்சு எல்லா ஏரியுமே கோடி போனதுக்கு அப்புறம் தான் எங்கள் ஊர் ஏரி கோடியே போகும். ஓகேவா? ஸோ அவ்வளோ நீர்வழிப்பாதைகள் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. லாஸ்ட்டாக இருந்த ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் மூவ் பண்ணி ஒரு சில அணைகள்லாம் இணைச்சி, அதாவது ஒரு சில ஓடைகள் இதெல்லாம் இணைச்சி கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்திருந்தாங்க ஒரு சில பகுதிகளுக்கு. இந்த தடவை மீதி இருக்கக்கூடிய சேலம் பகுதிகள் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். பட் பயங்கரமான ஒரு அடி தான். ஓகேங்களா? ஸோ இந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிறதுலையும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, இந்த சொட்டு நீர் என்ன சொல்கிறது, நீர் சேகரிப்பாக இருக்கட்டும், மழைநீர் சேகரிப்பாக இருக்கட்டும், அணைகள் இணைக்கிறது, தூர் வாடுறது, அது இதுன்னு சொல்லி எல்லாமே ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜஸை தான் போய் அடைஞ்சுது. அந்த நீர்வடி பகுதி அப்படிங்கிறது என்னென்னா, அந்த அணை மாதிரி சின்ன சின்னதாக கட்டுவாங்களா, அதாவது ஆற்றுல போயிட்டே இருக்கிறப்ப திடீர்னு நடுவில் ஒரு முட்டுக்கட்டு மாதிரி போட்டு ஒரு அணை மாதிரி கட்டுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி கட்டுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த 68 கோடி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுவும் 53 இது கட்டுறதுக்கு மட்டும் 68 கோடி அப்படிங்கிற ஒரு நிதியை வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல.
அடுத்ததாக ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது என்னன்னா கிராப் இன்சூரன்ஸ், பயிர் காப்பீடு. நிறையா விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பயிர் காப்பீடு பண்ணியிருக்காங்க. எனக்கு பணம் ஏறலைங்கிறாங்க. கடந்த ஒரு 2-3 வருடங்களாகவே வந்து பயிர் காப்பீடுக்கு பணம் ஏறுதா அப்படின்னா சுத்தமாக ஏறவே இல்லை அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பயிர் காப்பீடுக்கு அப்படின்னு ஒதுக்கப்பட்ட அமௌண்ட்டுங்கிறது ரொம்ப கம்மி தான். எவ்வளோ 841 கோடி தான் வந்து பயிர் காப்பீடுக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறத ஒதுக்கியிருக்காங்க. அதுவே அந்த பயிர்க்கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 1427 கோடி வந்து பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் தள்ளுபடிக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. அது யார் யாருக்கு என்ன எவ்வளோ என்ன ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு. ஓகேங்களா? ஸோ எனிவே கிராப் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது அது பார்த்தீங்கன்னா பயிர் காப்பீடுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் 49%, ஸ்டேட் கவர்மெண்ட் 49% கொடுத்துருது. விவசாயிகள் நான் வந்து 2% தான் பண்ண போகிறேன். நான் என்ன கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, நம்ம ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே டிபெண்ட் பண்ணி இருக்கணும்? ஸ்டேட் கவர்மெண்ட்டில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எங்கெங்கே நஷ்டமாக, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த ஒரு சில பகுதிகள் ஓவரலாக இவ்வளோ நஷ்டம் இருக்குது, இவ்வளோ கொடுத்தா போதும். ஏன்னா அவங்க இந்தியா ஃபுல்லாக காப்பீடு பண்ணியிருக்காங்க, 100ல் தமிழ்நாட்டுக்கு ஒரு 2% நிதி கொடுத்தா போதும்னு அவங்க நினைப்பாங்க. ஓகேவா? ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் லைட்டாக இந்த இதுதான் வந்திருக்கு, இதுக்கு இவ்வளோ கொடுத்தா போதும்னு நினைக்கலாம். ஆனால் தமிழ்நாடுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பயிர் காப்பீடு முறையை கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாவே இருக்கும் இல்லையா? தமிழ்நாடு கிராப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்துட்டு இதில் விவசாயிகள் வந்து இன்சூரன்ஸ் பண்ணுங்க. நீங்கள் அதில் பண்ணுறதை காட்டிலும் இதில் பண்ணும்போது உங்களுக்கு காப்பீடு, அதாவது உண்மையிலேயே நஷ்டம் அடைஞ்சிருந்தா உங்களுக்கான பயிருக்கான காப்பீடு அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லும் போது விவசாயிகள் இதில் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இது மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வந்தால் பரவாயில்ல. ஏன்னா நம்ம பயிர் காப்பீடு நிறைய விவசாயிகள் பண்ணியிருக்கோம், ஆனால் யாருக்குமே அமௌண்ட் ஏறுனுச்சா அப்படின்னா பெரும்பாலும் கிடையாது. ஏறி இருக்குது தஞ்சாவூர், பெரம்பலூர், அந்தாண்ட துறையூர் அந்த பகுதிகள் ஏறி இருக்கே தவிர இந்த சேலம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, விழுப்புரம் இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் இந்த பகுதியெல்லாம் வந்து காப்பீட்டுக்கான அமௌண்ட் ஏறவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும் 2-3 வருடங்களாக. ஓகேவா? அடுத்ததாக வந்து இந்த கால்நடை பராமரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா ஆதி திராவிடர், திராவிடர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து கால்நடை பராமரிப்புக்காக 50,000 ஃபார்மர்ஸை சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால்நடை பண்ணை அமைப்பதற்கான ஒரு விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை, 5000 பேத்துக்கு பால் பண்ணை அமைக்க கொடுத்து மட்டும் என்ன பண்ண போகிறோம்? அதாவது இன்னைக்கு விவசாயிகளுக்கு கால்நடையை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. அதாவது அன்னைக்கு நம்ம நாட்டு மாடுகள் பராமரிச்சோம் இல்லையா, அந்த ஒரு முறையிலே தான் நம்ம பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து சரியான ஒரு எப்படி சொல்கிறது சொல்லிக் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போல்லாம் ஜெர்சி கிராஸ்லாம் நிறையா வந்துருச்சு. நேரத்துக்கு 7 லிட்டர் பீசுறது, 10 லிட்டர் பீசுறது, 5 லிட்டர் பீசுறது ஜெர்சி கிராஸில் வந்துருச்சு. நம்ம வச்சிருக்க மாடுகள் எல்லாமே நேரத்துக்கு 7-8 லிட்டர் பீசக்கூடிய மாடுகள் தான் வச்சுருக்கோம். ஆனால் நமக்கு அதற்கு சம்மந்தமான அறிவுகள் வந்து சொல்லிக் கொடுக்கல. அதாவது சொல்லிக் கொடுக்கலாம், எப்படி அவ்வளோ ஈல்டு எடுக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கல. கற்றுக் கொடுத்தா நாமளுமே அவ்வளோ ஈல்டு எல்லாமே எடுத்துருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நிறைய விவசாயிகள் கால்நடை அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா கண்டிப்பாக கற்றுக்குவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை விட்டுட்டாங்க. ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னா 100 நாள் வேலை திட்டத்துக்கு 2000 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. எதுக்கு அவ்வளோ கோடி ஒதுக்கீடு பண்ணுறீங்க? எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை.
ஆனால் அந்த ஏரி வேலையினால தான் முக்கால்வாசி விவசாயமே அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்லி எல்லா விவசாயிகளும் வந்து புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த 100 நாள் வேலைக்கு வந்து நான் 2000 கோடி நிதியை தூக்கி அப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்களே, எதுக்கு வச்சிருக்கிறீங்க? இது மாதிரி விவசாயத்தை அழிக்கிறதுக்கான ஒரு போக்கு மாதிரி தான் இந்த 100 நாள் வேலைவாய்ப்புக்கு 2000 கோடி அப்படிங்கிறது ஒதுக்கி இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அதாவது 100 நாள் வேலையில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம், அதை பற்றி கண்டுக்க தேவையில்ல. அதே மாதிரியே மண்ணுயிர் காத்து அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. அது முழு பேர் என்னன்னா சிஎம் முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு வந்து 142 கோடி வந்து பார்த்திங்கன்னா அலாட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, உங்கள் ஏரியாக்களில் மண் வளம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ண போகிறாங்க. சர்வே நம்பர் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ண போகிறாங்க. இல்லை பட்டா வைஸாக வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ண போகிறாங்க. செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இந்த திட்டம். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. ஓகேங்களா? இந்த திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது. எந்த அளவுக்கு நடைமுறையில் இருக்குது அப்படின்னா, அந்த சாயில் ஹெல்த் கார்டு அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அதில் வந்து இது நடைமுறையில் இருக்குது. அதற்கு மறுபடியும் எதுக்கு 142 கோடி ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. கூடவே எல்லா விவசாயிகளும் மண் பரிசோதனை அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுறாங்களா? அப்படி பண்ணாலுமே அதுக்குமே காசு வாங்கிட்டு தானே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரீயாக பண்ணுறதுங்கிறது குறிப்பிட்ட ஒரு சில விவசாயிகளுக்கு தானே பண்ணுறாங்க. எதற்கு அவ்வளோ அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரியலை. ஓகேங்களா? அடுத்தது எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 108 கோடி அப்படின்னு, எண்ணெய் சம்மந்தப்பட்ட பயிர்கள் 108 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபார்ம் ஆயில் என்ன நம்ம சொசைட்டியில் வாங்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? 100 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. அதில் 75 ரூபா கவர்மெண்ட்டு மானியமாக கொடுத்துருது, மீதி 25 ரூபா நாம் வந்து கட்டி வாங்குறோம். எதற்கு அப்படி பண்ணணும்? நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஏரியாக்களில் இருக்க விவசாயிகளிருந்தே கொள்முதல் பண்ணி அந்த எண்ணெயை நம்ம வந்து வித்தரலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கொடுக்கலாம். கடல் எண்ணெயை தான் கொடுக்கணுன்றதானே, தேங்காய் எண்ணெய் கூட கொடுக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்கு நிதி ஒதுக்கணும் அப்படின்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா விவசாயிகளுக்கு. அடுத்ததாக விவசாயிகள் நிறைய எதிர்பார்க்கக்கூடியது என்னென்னா, இலவசமாக வந்து ஃபார்மருக்கு கனெக்ஷன்ஸ், இபி கனெக்ஷன்ஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அந்த ஒரு விஷயம் எல்லாம் நிறையா பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. பட் அது சுத்தமாக அதை பற்றின எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. அதற்கு பதில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சோலார் மோட்டார்ஸாக இருக்கட்டும், ஆல்ரெடி ரிப்பேரான மோட்டாரை வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறது அந்த பக்கம்லாம் மானியம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதை பற்றின எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லை. இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு பெரிய அதிருப்தியாகவே இருக்கும். அப்புறமேட்டுக்கு இந்த மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து 40 கோடி, ஓகே, 40 கோடி, 40 கோடியே 27 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. என்னென்னா, 10,30,000 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா பயிரிட்டு 28 லட்சம் டன் வந்து மக்காசோளம் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இப்போ 1.87 லட்சம் ஏக்கரில் வந்து 40.27 கோடி வந்து பார்த்திங்கன்னா மானியம் கொடுக்கறது மூலயமா 79,000 ஃபார்மர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பயனடைவாங்க. அவங்களுக்கு மானியமாக கொடுக்குறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. மானியமாக விதையை கொடுக்க போகிறாங்களா, உரத்தை கொடுக்க போகிறாங்களா, மருந்தை கொடுக்க போகிறாங்களான்னு தெரியல. விதனை இப்போ பயோசீடு கொடுத்து நிறைய விவசாயிகள் ஏன்டா ஊனான்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு சில விவசாயிகள் ஆகா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருக்கிறாங்க. அது எப்படி என்ன மானியம் எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியலை. ஓகேங்களா? அடுத்தா வந்து பார்த்திங்கன்னா விபத்து இழப்பீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஓகேங்களா?
அந்த விபத்து இழப்பீடு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகும்போது 1 லட்ச ரூபாய் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உழவு தொழில் செய்கிறவங்க, அதாவது விவசாயினா காடு வச்சுருக்கவங்க கிடையாது, அந்த தொழில் செய்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இழப்பீடு, அதாவது 1 லட்சமாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சமாக மாற்றிட்டாங்க உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கை கால்கள் ஏதாவது பிரச்சனையாச்சு அப்படின்னா அது வந்து 30,000 ரூபாய்க்கும், 30,000 தானே, ஆமாம் 30,000 ஆகவும். நேச்சுரல் டெத்து, உடல் உறுப்புனா சாரி உடல் உறுப்பு ப்ராப்ளம்னா 20லேருந்து 1 லட்சமாக மாற்றிட்டாங்க. நேச்சுரல் டெத்து விவசாயி வந்து இயற்கையான முறையில் இறந்து போயிட்டாருன்னா 20,000லேருந்து 30,000 கொண்டு போயிட்டாங்க. இறுதி சடங்குக்கு 2,500 ரூபாயில இருந்ததை வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் கொண்டு போயிட்டாங்க. உண்மையிலேயே எனக்கு ஒரு விஷயம் தெரியல, எங்கள் ஊரில் நிறைய விவசாயிகள் இறந்துருக்காங்க, விவசாய தொழில் செய்கிறவங்களுக்கு. அவங்க யாருமே இதில் எதையுமே வாங்கின மாதிரியும் எனக்கு தெரியல. இதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியல, என்ன எலிஜிபிலிட்டின்னு கூட யாருக்கும் தெரியல. அப்படி இருக்கிறப்ப இதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் நிதியை ஒதுக்கி அது எங்கே போகுது, யாருக்கு போகுது ஒன்றும் புரியல. சரி ஓகே, அதை விடுங்க, ஓகேவா, அதை பற்றி பேசினா போயிட்டே இருக்கும். அதே மாதிரியே உழவர் நல சேவைகள், அதாவது பார்த்தீங்கன்னா அறிவிச்சதுலேயே எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சேவை அதுதான். என்னென்னா முதலமைச்சரின் உழவர் நல சேவை மையம் அப்படிங்கிறதான் போட்டுட்ருக்காங்க. இது வந்து 1000 சேவை மையங்கள் உருவாக்க போகிறாங்க. 42,000 கோடி 42 கோடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நாங்கள் அலாட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, எல்லாம் இருக்கட்டும். இந்த சேவை மையம் எதுக்கு? எனக்கு தெரிஞ்சு போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமாக பட்ஜெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. இதுமாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு விவசாயி பார்த்திங்கன்னா ஒரு அக்ரி ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெப்ளாய் பண்ண போகிறாங்க வேலை கொடுத்து. அவங்கள்ட்ட நம்ம என்ன பயிர் பண்ணோம், ஏது எப்படி எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா, இப்போ அதுவே இப்போ நடைமுறையில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எங்கள் ஊரில் இல்லை. ஓகேவா, இப்போ இந்த சேவை மையம் 1000 கொண்டு வராங்க அப்படிங்கிறப்ப அது என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, எதற்காக அந்த சேவை மையம் அப்படிங்கிறது சுத்தமாக புரியல. பொதுவாக ஒரு சேவை மையம் அப்படின்னு சொல்லி வருது அப்படின்ட்டாங்க. ஓகே, அந்த சேவை மையம் வந்துட்டு போகுது. அதே மாதிரியே உழவனை தேடி வேளாண்மை அப்படிங்கிற ஒரு இது, அதாவது பார்த்திங்கன்னா விவசாயிகள்ட்ட நேராக வந்து என்னென்ன பிரச்சனைகள் ஏது அப்படிங்கிறத கேட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறதுங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நடக்க போகுது, என்ன, இதுக்கு எதுக்கு இவ்வளோ லட்சம் வந்து ஒதுக்கிக்கிட்டு என்ன அப்படின்னு எனக்கு புரியல. 42 to 80 கோடி வரைக்கும் ஒதுக்குறாங்க. அது என்ன லட்சணம் அப்படின்னு எனக்கும் ஒன்றுமே புரியல. இதெல்லாம் தேவையானே தெரியல முன்னே எனக்கு. ஓகேங்களா, அது ஒன்று. அதுக்கப்புறமேட்டுக்கு விதை பண்ணை அமைத்தல் அப்படிங்கிறாங்க. இப்போ எள்ளாக இருக்கட்டும் கடலையாக இருக்கட்டும் விவசாய நிலங்களுக்கு விவசாயம் அவங்க வந்து அரசாங்கத்துலேருந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு அந்த இதை வந்து அவங்களே திருப்பி கொள்முதல் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் விதை பண்ணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஏரியாக்களில் எள்ளு மட்டும் தான் நடக்குது. அதுவும் ராசி கம்பெனியில் மட்டும்தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீதி இது கவர்மெண்ட்லேருந்து கொடுத்து திருப்பி கொள்முதல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எனக்கு ஒன்றும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் இல்லைப்பா நான் அது மாதிரி கொடுத்துருக்குறேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு தொகையை வந்து பார்த்தீங்கன்னா 12 கோடி 50 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தரிசு நிலங்களை விளைநிலங்களாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு 24 கோடி வந்து பார்த்திங்கன்னா அலாட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2338 கிராமங்களை தேர்ந்தெடுத்து அதை இது மாதிரி மாத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த ஊரில் எந்த கிராமத்தை எப்போ சூஸ் பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, இது ஆல்ரெடி வேறு அந்த ப்ராஜெக்ட் நடந்திருக்கலாம். உங்கள் ஊரில் அது மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா சொல்லுங்கள். தரிசு நிலத்தை அப்படிலாம் மாற்றி நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. சரி, ஓகே, இது ஏதோ ஒரு பட்ஜெட் மாரி வந்திருக்குது, பட்ஜெட்டாக கொடுத்துருக்குறாங்க. இதில் சாத்தியக்கூறுகள் இல்லாத பட்ஜெட்டுகள் தான் நிறையா இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது இல்லாத நீங்கள் வந்து இது வேஸ்ட்டு, நான் இது எதிர்பார்த்தேன் நண்பா அது வரலை, இது எதிர்பார்த்தேன் வரலை அப்படின்னு சொல்லி என்ன நினைக்கிறீங்க கீழே சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோட முடிவில் என்ன சொல்கிறேன்னா, நான் இன்னொரு வீடியோ மேக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. என்னென்னா, எந்த காலமாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, நாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோவில் வந்து விவசாயிகள் எதிர்பார்க்கக்கூடிய வேளாண்மை பட்ஜெட் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணோம், ஓகேங்களா? ஒரு 10 நாள் இருக்கட்டும், 15 நாள் கூட ஆகட்டும், ஓகேங்களா? அந்த பட்ஜெட்டில் நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்க, எப்படி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த ஒரு கமெண்ட் செக்ஷன் விவசாயிகளை பார்க்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் கீழே போடுங்க. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை எடுத்து நம்ம ஒரு வீடியோவாக போடுவோம். இப்போ இல்லை, இன்னும் 10 வருஷம் கழித்து நம்ம வேளாண் பட்ஜெட் கொண்டு வரணும்னு நினச்சாலும் நாம் ஒரு ரெஃபரன்ஸாக இருப்போம். விவசாயிகள் நீங்கள் என்னத்தை போடணும்னு நினைக்கிறீங்க, என்ன வேளாண் பட்ஜெட்டாக வரும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.